சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் தினேஷ்குமார் மற்றும் மாநில தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். மேலும் சங்கத்தின் நிர்வாகிகளும் உடனிருந்தனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் தினேஷ்குமார், மாநில தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழகம் முழுவதும் ஏழை மக்களுடைய பசி பிணியை போக்கி வரும் ரேஷன் கடை பணியாளர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் உள்ளது என்றும், எதிர்க்கட்சியாக இருக்கும்போது திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது இன்று வரை திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, நாங்கள் சொல்லாததையும் செய்வோம் என்கின்ற முதல்வர் சொன்னதை ஏன் செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பினர். மேலும் எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கூட்டுறவு சங்க மாநில பதிவாளர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
எங்களுக்கு பணியாளர் ஊதியம் குறித்து நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, எங்களை எட்டாவது ஊதிய கமிஷன்ல சேரு, இல்லைன்னா கூட்டுறவு சங்க பணியாளர்கள் கொடுக்குற மாதிரி டுவெல் த்ரீ செட்டில்மெண்ட் போட்டு போட்டு கொடு, இல்லை டிஎன்சிசிக்கு இணையான சம்பளத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்கிறோம். அடுத்து ஊ எப்பவுமே எங்களுக்கு ஊதிய கமிட்டி அமைப்பாங்க. அந்த ஊதிய கமிட்டியில ஏசியில் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு பண்ணி எதையோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா நாங்க இப்ப என்ன டிமாண்ட் வைக்கிறோம்னா, அந்த ஊதிய குழு கமிட்டியில எங்களுடைய பணியாளர் ஒருவரை வைக்கணும். இது எல்லாம் செய்யறதுக்கு லேட் ஆகுது. ஊதிய குழு அறிவிச்சு அவங்க முடிவு பண்ணி அதை வெளியே சொல்றதுக்கு லேட் ஆகுறதுக்கான இன்றைய தினம் என்ன விலைவாசி புள்ளிகளுக்கு ஏற்ப, கல்வி தகுதிக்கு ஏற்ப குறைந்தபட்ச ஊதியம் என்னமோ அந்த ஊதியத்தை வழங்கணும். நான் இந்த பத்திரிகையாளர் வாயிலாக கேட்டுட்டு, இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறாத வகையில் நிறைவேறாத வகையில் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் சென்னை பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஜி ராஜேந்திரன், மாநில தலைவர்.